அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப் ஆர்கனைசரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் எந்த ஆர்கனைசரையும் வச்சு நம்ம ஆர்கனைசன் பண்ண போகிறதில்ல. ரொம்ப மினிமலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சின்ன கிச்சனில் கூட நீங்கள் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. நம்ம கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன கிச்சன் தான். நம்ம சமைச்சு அதுக்கப்புறம் அதில் பாத்திரத்தை அடுக்கி வைக்கிற அளவுக்கு தான் இடம் இருக்குது. இதில் நான் வந்து ரொம்ப வந்து ஆர்கனைசர் நிறைய யூஸ் பண்ணேன் அப்படின்னா இடம் வந்து எனக்கு பத்தாது. அதனால நான் எந்த ஆர்கனைசருமே நான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணல. மற்ற வீடியோவில் இருக்கிற மாதிரி கவுண்டர் டாப் ஆர்கனைசர் மாதிரி எந்த ஆர்கனைசரும் இருக்காது. ஆனால் எனக்கு இருக்க சின்ன கிச்சனில் நான் வந்து சமைக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் சின்ன சின்ன விஷயங்களை மாற்றி வச்சுருக்கேன். அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஓவராலாக நீங்கள் நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப் இப்படி தான் இருக்குது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நான் சமைக்கிறது, அதுக்கப்புறம் சப்பாத்தி போடுறதா சப்பாத்திக்கு தட்டுறது, இந்த மாதிரி எல்லாமே இவ்வளோ இடத்துல தான் நான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த இண்டக்ஷன் அடுப்பும் இந்த மிக்சியும் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் வச்சுருந்தேன். முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் வந்து சமைச்சதை அதில் வைக்கிறதுக்காக அந்த ஒரு ஓரத்தை நான் ஒதுக்கி வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டக்ஷன் அடுப்பையும் இந்த மிக்சியும் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டை வந்து ஓரமாக வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்மளுக்கு ஸ்டீலில் இருக்கும், மேலே வந்து உட்டில் இருக்கும். இந்த உட்டுலேயும் மேலே அதுக்கு பின்னாடி இருக்கிற சுவர்லேயும் பார்த்திங்கன்னா வால் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கேன். அழுக்கானா ஈஸியாக துடைக்கிறதுக்கு. ஏன்னா மிக்சிலேருந்து ஏதாவது தெரிச்சிச்சுன்னா கொஞ்சம் செவர் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கிறதுனால அழுக்காயிரும். அதனால் இதுனா கொஞ்சம் ஈஸியாக துடைச்சிடலாம்னு இது ஒட்டி வச்சுருக்கேன். இந்த கவுண்டர் டாப் ரொம்ப சின்னதாக இருக்குன்ற காரணத்தினால மட்டும்தான் இந்த ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டுமே ரொம்ப பெரிய சைஸாக பார்க்காம இந்த இண்டக்ஷன் அடுப்பும் இந்த மிக்சியும் வைக்கிற அளவுக்கு கரெக்டாக நான் பார்த்து வாங்கினேன். இது வந்து சின்ன கவுண்டர் டாப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி இண்டக்ஷன் அடுப்பு வைக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் இதில் சமைச்சதை வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம கடப்பாக்கல்ல நான் சமைச்சதை வச்ச இடத்துல நீங்கள் எப்பயும் போல் அந்த அடுப்பு மிக்சி இதெல்லாம் கூட நான் வச்சுக்கலாம். ரெண்டு ஐடியாவில் தான் வாங்கினேன். இப்போதைக்கு சமைக்கிறது அந்த ஓரத்துலையும் மிக்சி இண்டக்ஷன் அடுப்பை இந்த ஸ்டாண்டுலேயும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆர்கனைசரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எதெல்லாம் பண்ணக்கூடாது நம்ம கவுண்டர் டாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முக்கியமாக சின்ன கிச்சனில் இந்த கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சு இதில் ஆயில் can, அதுக்கப்புறம் சுகர், காஃபி தூள், டீ தூள், அதுக்கப்புறம் உப்பு, புளி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம கவுண்டர் டாப்பில் வைக்கிறனால ஒவ்வொரு தடவை துடைக்கும் போது நம்ம அடிக்கடி துடைக்கிற மாதிரி இருக்கும். அதில் எண்ணெய் வந்து அதிகமாக படுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கவுண்டர் டாப்பில் வைக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி செவத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கைக்கு எடுக்கிற மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து ஆணி அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கவுண்டர் டாப் ரொம்பவே அது வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவுண்டர் டாப்பில் முக்கால்வாசி எந்த ஒரு திங்ஸும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
நம்ம எப்பயுமே வேலை முடித்த பின்னாடி இந்த கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். எந்த திங்ஸும் இல்லை அப்படின்னா நம்ம வாட்டுக்கு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி உப்பு ஜாடி புளி ஜாடிலாம் இருக்கும் போது எல்லாத்தையுமே நம்ம வந்து துடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் எண்ணெய் படிஞ்சிரும். ஒரு பால் சிந்தினாலோ அல்லது ஒரு எண்ணெய் தெரிச்சிட்டாலோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு செவத்தில் ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். மீடியம் பிராண்ட் 2 பர்னர் இருக்கிற இந்த ஸ்டவ்வை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டவ் யூஸ் பண்ணியும் நான் வந்து இண்டக்ஷன் அடுப்பில் அதிகமாக நான் குக் பண்ணுவேன். அதனால தான் அந்த இண்டக்ஷன் அடுப்பும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இந்த கூடை பாத்திரம் கழுவி போடுற கூடை கீழே வச்சுருக்கேன். இதை வந்து நான் மாற்றி மாற்றி வைக்கிறதில்ல, அதுலேயே வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா அந்த சிங்க்குக்கு மேலே இருக்குது. இந்த ஸ்டாண்டுலேயே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா பாத்திரமுமே அடங்கிரும். பெரிய பாத்திரம் மட்டும்தான் நான் செல்ஃபில் வச்சுருக்கேன். நான் என்னோடய பாத்திரங்களை ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கிட்டனால இதுவே எனக்கு தாராளமாக இருக்குது. மிக்சிலாம் கவுண்டர் டாப் சின்னதாக இருந்தால் நம்ம கீழே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் மிக்சி வந்து நம்ம ரெகுலராக டெய்லியுமே யூஸ் பண்ணுவோம். இப்போ கிரைண்டர்னா கூட வாரத்தில் 2 தடவை 3 தடவை தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் மிக்சியை டெய்லியும் யூஸ் பண்ணுறதுனால எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றனால நம்ம வந்து கவுண்டர் டாப் மாதிரி அந்த ஸ்டாண்ட்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம அடுப்பு மேடைக்கு கீழே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நிறைய திங்ஸ் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். ஏதாவது ஒன்று சிந்திச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் க்ளீன் பண்ணுறதுக்கு. நான் இப்போ ஒரு 4 பெரிய சம்படம் வச்சுருக்கேன். இந்த சம்படத்தில் என்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு மளிகை ஜாமான் ஆர்கனைசர்லேயே நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மளிகை ஜாமான், அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி, ரெகுலராக யூஸ் பண்ணுற அரிசியெல்லாம் அதில் தான் வச்சுருக்கேன். எல்லா இடத்த விட நம்ம வீட்டில் கிச்சன் வந்து அடிக்கடி அழுக்காகக்கூடிய இடம். நம்மளுக்கு வந்து எவ்வளோ தான் க்ளீனாக வைக்கிறவங்களா இருந்தாலுமே சமைக்கும் போது அழுக்காயிரும். அழுக்கானாலும் அதை வந்து கொஞ்சம் குயிக்காக க்ளீன் பண்ணுற மாதிரி அமைச்சிக்கிறலாம். ரொம்ப கம்மியான திங்ஸை நான் வச்சுருக்கிறனால பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனிங் வேலை ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிரும். இந்த ரம்ஜான் டைம்லலாம் ரொம்ப கிச்சன் வந்து எனி டைம் வந்து அழுக்காகிக்கிட்டே இருந்துச்சு, பாத்திரம் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் கூட கடகடன்னு க்ளீன் பண்ண முடிஞ்சிருச்சு, நான் திங்ஸ் கம்மியாக வச்சுருக்கிறனால. நம்ம பக்கத்தில் வச்சுருக்க அந்த இண்டக்ஷன் அடுப்புக்கு வச்சுருக்க அந்த ஸ்டாண்டுமே பார்த்தீங்கன்னா 1500 2000 ரூபாய்க்குள்ளேயே நான் வாங்கிடலாம். நான் வந்து 1500 ரூபாய்க்குள்ளே தான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்டு தான். கவுண்டர் டாப் உங்களுக்கு பெருசாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டாண்டெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இருக்கிறத வச்சே நம்ம அழகாக ஆர்கனைசேஷன் பண்ணலாம். இந்த வீடியோவில் பெருசாக தெரியுதா என்னன்னு தெரியல. நம்ம கிச்சன் வந்து ரொம்ப சின்னது இருந்தாலும் எனக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கிற மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டாண்டுக்கு கீழேயுமே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, இதுலேயுமே நம்ம வந்து திங்ஸ் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.